என்ன சார் பர்டிகுலராக தம்ரோ நிறுவனம் மட்டும் முற்றுகை? என்ன பல்வேறு நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் லைகா ப்ரொடக்ஷன் கூட இலங்கை நிறுவனம் தான், ஸ்கைன்னு ஒரு மென்பொருள் நிறுவனம் டன்லப்ல இருக்குது. ஏன் அதெல்லாம் போராட்டம் பண்ணாமல் பர்டிகுலராக தம்ரோ மட்டும் என்ன டார்கெட்?
இப்ப லைகா நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் நடந்தது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
நீங்கள் அதை கூட சொல்லியிருக்கலாம், நீங்கள் அந்த படத்தெல்லாம் பார்க்காதீங்க தமிழர்கள், அதை யாரும் முன்னெடுக்கலையே.
இல்ல, அது எல்லாத்தையும் முன்னெடுத்திருக்கிறோம்.
இது வரைக்கும் பதிமூணுல
அடிப்படையில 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 தம்ரோ நிறுவனம் சிங்களமாக நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனம் அடிப்படையில. இப்ப நீங்க மத்த நிறுவனத்து பேர்லாம் சொல்லியிருக்கிறீங்க, அது இந்த தகவலுக்கு ரொம்ப நன்றி. இந்த தகவல் இப்படி ஒண்ணு இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே இந்த கேள்வியை வந்து நாம் தமிழர் seeman கொண்டு போய் இந்த கேள்வியை முன் வச்சாங்க.
என்ன சொன்னார் அவர்?
அவர் அப்போ சொன்னார்.
அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அது இல்ல இல்லைங்க, நான் சொல்றேன் இப்ப பர்டிகுலரா தம்ரோ நிறுவனம்ன்றது
தம்ரோ நிறுவனத்துல போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம்.
பின்னோக்கம் ஏதாவது இருக்குன்ற கேள்வி எழுணும்ல. பர்டிகுலரா தம்ரோ
எதுக்கு இதுல பின்னோட்டம்? இதுல எதுக்கு இதுல பின்னோட்டம்?
ஏதாவது ஒரு நிறுவனத்தை நோக்கி
ஏதாவது
ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல பல நிறுவனங்கள் இலங்கை சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஒரு நிறுவனத்தை நோக்கி தானே போக முடியும்.
ஐநூறு கோடி
பர்டிகுலரா தமிழ்நாடு
இல்ல
சம்பாதிக்கிறது இப்போதைக்கு தொடக்கத்தில் அதுதான் இருக்குது.
முழுவதும் தம்ரோவை நாங்க வந்து
இல்ல அதுதான் இப்ப சொன்னோம் நாங்க. இதுக்கப்புறமா தாக்குதல் இது வந்து கடந்த ரெண்டு போராட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல நடந்த ரெண்டு மீனவர் போராட்டத்தின் பொழுதும் நாங்க தம்ரோ கம்பெனியை எதிர்த்து நாங்க பண்ணுவோம்னு அப்ப எச்சரிக்கை விடுத்தோம். அப்ப நாங்க பண்ணல. மீன மீனவர் மீதான தாக்குதல் நிறுத்துங்கன்னு அப்ப சொன்னோம். அப்பவும் சொன்னோம் தம்ரோ நிறுவனத்துல ஆரம்பிப்போம், அப்புறம் இருக்கக்கூடிய சிங்கள நிறுவனத்தை நோக்கி எங்க அனைத்து நிறுவனத்தை நோக்கி போராட்டத்தை நடத்துவோம்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கு குறிப்பாக ஒரு நிறுவனம், மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு நிறுவனத்தை நோக்கி நாங்க போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மிச்சம் உள்ள இப்ப நான் பேசும்பொழுது கூட சொன்னேன், சிங்கள நிறுவனத்திற்கு எதிரான அனைத்து சிங்கள நிறுவனத்துக்கும் இங்க தொழிற்சாலை எல்லாம் வச்சிருக்கிறான், அந்த தொழிற்சாலைக்கு எதிராக எல்லாம் எங்களது போராட்டம் நிச்சயம் நடக்கும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை நிச்சயமா செய்வோம். நீங்களும் சில நிறுவனங்கள் பெயர்களை சொல்லியிருக்கிறீங்க, அந்த தகவல் கிடைத்ததற்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
உங்களுக்கு இந்த தகவல்லாம் தெரியாது. லைகா ப்ரொடக்ஷன்
லைக்கா எது நாங்க தானே போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கியிருக்கிறோம், அந்த வழக்கு இன்னும் இருக்க தானே செய்யுது. அப்ப அதனால நாங்க எங்களை தாண்டி யாரும் இங்க போராட்டம் நடத்தல.
பொதுமக்களே பொருட்கள் வாங்க வேண்டாம்னு ஒரு முன்னெடுக்கும் போது அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல வர படத்தை வந்து பார்க்க வேண்டாம்னு சொல்லி
நான் நிச்சயமா சொல்லுவோம், நிச்சயமா சொல்லியிருக்கோம். நாங்க கடந்த
ஏற்கனவே நம்ம
ஏற்கனவே கத்தி படத்துக்கு
காலத்துல சொல்லியிருக்கோம். கடந்த காலத்துல இதுக்கான எல்லா நான் அன்றைக்கு கத்தி படத்துக்கு எதிராக லைகா ப்ரொடக்ஷனுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை நடத்தி கைதானோம், வழக்கு வாங்கினோம். அன்றைக்கு seeman என்ன சொன்னாரு? கத்தி படத்துக்கு ஆதரவாகவும் லைகா ப்ரொடக்ஷனுக்கு ஆதரவாகவும் பேசினார். இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து நெய்தல் படையை கட்டுவேன்லாம் பேசினவர் இன்றைக்கு மீனவருக்கு ஒரு போராட்டத்தை கூட செய்யல. ஆனால் நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போராட்டத்தை நடத்திட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நிறுவனத்தையும் அடையாளப்படுத்துறோம். நிறுவனத்தை அடையாளப்படுத்துவது எங்களோட வேலைங்க. அவங்கள போய் வலுக்கட்டாம கையை பிடிச்சி நிறுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு லைகா ப்ரொடக்ஷன்ஸ் எப்படி நடத்துற, எப்படி தம்ரோ நிறுவனம் நடத்துற, இங்க சட்டமன்ற தீர்மானம் இருக்குது அப்படின்னு கேட்கணும். தமிழ்நாடு அரசு தான் பொருளாதார தடை இந்த தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கு வந்து அதிமுக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து திமுக ஆதரித்தது. அப்ப இரண்டு கட்சிகளும் சேர்ந்து சிங்கள நிறுவனம் ஏன் நடக்குதுன்னு சொல்லணும். அது கண் துடைப்பாக இரண்டு கட்சிகளும் என்ன பண்றாங்கன்னா திமுக அதிமுக இந்த தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறார்கள்.
மத்திய அரசு போல மாநில அரசு செயல்படுதுன்னு சொல்றீங்களா?
மத்திய அரசு கையில தான் ராணுவம் இருக்கு, indian ராணுவம் இருக்கிறது.
இல்லை, மத்திய அரசு போல நான்
மத்திய அரசு மோசமாக செயல்படுகிறது, படுகொலைக்கு துணை செய்கிறது.
ம்
modi அரசோ அல்லது அதுக்கு முன்னாடி இந்த congress அரசோ ரெண்டு பேருமே இலங்கைக்கு துணை செய்து தமிழர்களை படுகொலை செய்கிறார்கள்.
சரி. அதே போல பெரும்பாலும் இந்த இலங்கை தொடர்புடைய பிரச்சனைகள் தான் பிஎஸ்என்எல் வந்து முன்னெடுத்து போராட்டம் பண்ணுது.
தமிழகத்தில் இந்த கள்ளக்குறிச்சி சாராய விபத்துல நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுல பெரிய அளவுல கான்ட்ரிபியூஷன் இல்லையே, ஏன்
போன வாரம் மாஞ்சோலைக்கு பண்ணோம். அது ஏன் உங்க ஊடகத்துல வர்றதுன்னு எனக்கு தெரியல.
பெரிய அளவுல கான்ட்ரிபியூஷன்
பெரிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சோம். மாஞ்சோலைக்கான பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம், ஒரு மாநாட்டை செய்தோம், பெரிய அளவுக்கு போராட்டங்களை செய்தோம். அதற்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு நீட்டுக்கான போராட்டங்களை செஞ்சோம். கள்ளக்குறிச்சிக்காக தோழர்கள் நேரடியாகவே போயிட்டு வந்தாங்க. இங்க இருக்க எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். நேற்றைக்கு கூட ஒப்பந்த ஊழியர்கள் சம்பந்தமான போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் செவிலியர்கள், ஆசிரியர்கள், மின்துறை ஊழியர்கள் இவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படணும், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படணும் போராட்டம் கலந்துட்டு இருக்கிறோம். இந்த செய்திகள் எதுவும் வருவதில்லை. பெரிய அளவுக்கு நீங்க பெரிய பெரிய கட்சி தலைவர்களுக்கு தான் வந்து இங்க தொலைக்காட்சி விவாதங்கள் ஊடகங்கள் அழைக்கிறீங்க. கட்சி தலைவர்கள் இல்லாம மத்தவங்களை அழைக்கிறதுல என்ன பிரச்சனை? போராடக்கூடிய இப்ப நீங்க இலங்கை மீனவர் பிரச்சனை சம்பந்தமா நீங்க எங்களை யாராவது அழைச்சிருக்கீங்களா? உங்க ஊடக விவாதங்கள்ல எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? ஆனா நாங்க தான் இங்க வீதியில போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு எதுவுமே செய்யாத, தமிழக மீனவனை பாதுகாப்பதற்கு எதுவுமே செய்யாத கட்சிகள் தான் தொலைக்காட்சி விவாதங்கள்ல தினந்தோறும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. மாஞ்சோலை பிரச்சனைக்கு எதுவும் தீர்வு கொடுக்காத கட்சிகள் தான் இந்த விவாதங்கள், தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேட்டிகள்ல தினம் வர்றாங்க. தினம் பேட்டிகள்ல மட்டும் போராட்டம் தர்றாங்க. நீங்க annamalaiயோ திரு சீமானோ பேட்டிகள்ல நாங்க திமுக எதிர்க்கிறோம், BJP எதிர்க்கிறோம், அதிமுக எதிர்க்கிறோம்னு பேசுவாங்க. ஆனா ஒரு போராட்டத்தை கூட இது வரைக்கும் நடத்தினதே கிடையாது. BJP ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா கடந்த அஞ்சு வருஷத்துல? கடந்த மூணு வருஷம் திமுக எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா? இல்ல திரு seeman ஏதாவது போராட்டம் நடத்திருக்காரா? நாங்க தான் போராட்டம் நடத்திருக்கோம். நாங்க தான் வீதியில நிக்கிறோம். நாங்க தமிழர்களுக்கு பாதுகாப்பு, உண்மையான பாதுகாப்பு நாங்க தான். அவர்களுக்கு தேவை ஓட்டு வாங்குறதான். ஓட்டு வாங்குறதுக்கு அப்புறம் காணாமல் போய் விடுவார்கள். அதை நாங்க தான் போராட்டம் நடத்திருக்கோம். எங்களை புறக்கணிப்பது என்பது நடந்து வருகிறது. அது உங்களுக்கு பல்வேறு அழுத்தத்தின் காரணமாக நடக்குது. எங்க போராட்டம் தொடர்ச்சியா நடக்கும். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக அந்த போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ சொல்ல டம்ளா நிறுவனத்தோடு போராட்டம் நிக்காது, எல்லா இடங்களும் விரிவடையும். பெரிய கட்சிகள் வாய் திறந்து பேசணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அவங்க கிட்ட சொல்லுங்க, பேட்டிகள்ல மட்டும் வீர வசனம் பேசாம, பேட்டிகள்ல மட்டும் அவங்களுக்கு வந்து வாய்ஸ் அவடல் விடாம வீதியில இறங்கி மக்கள் நிக்க சொல்லுங்க. ஓட்டு வாங்குறத வீதி வீதியா மக்கள் போய் பாக்குறாங்க இல்லையா எல்லா கட்சியும். ஏன் இப்ப வீதியில இறங்கி போராட்டம் நடத்துறதுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது? அதனால வந்து பண்ண சொல்லுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்லை சார், போதும்.
மாயா.